வெறும் ஐயாயிரம் ரூபாய் மட்டும் இருந்தா போதும், நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த பைக்கை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். அட ஆமாங்க, நம்ம காளையார் கோவில் யமஹா ஷோரூம் ஜோவன் மோட்டார்ஸ்ல ஆடிய முன்னிட்டு ஒரு அதிரடியான ஆஃபர் போயிட்டு இருக்கு. அப்படி என்ன ஆஃபர் அப்படின்னு தானே கேக்குறீங்க, சொல்றேன். ஒரு லட்ச ரூபாய் மதிப்புள்ள இந்த Yamaha one twenty five hybrid ஸ்கூட்டிய வெறும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு, அதுவும் இருபது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மட்டும் இல்லங்க, இந்த ஆடி மாசத்தை முன்னிட்டு யமஹா ஷோரூம் ஜோவன் மோட்டார்ஸ்ல நீங்க என்ன பைக் எடுத்தாலும் உங்களுக்கு ஹெல்மெட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோலும் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நம்ம காளையார் கோயில் சரௌண்டிங்ல யமஹா ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த அதிரடியான ஆடி ஆஃபரை கண்டிப்பா மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நம்ம காளையார் கோயில்ல one of the best showroom அப்படின்னா அது கண்டிப்பா யமஹா ஷோரூம் ஜோவன் மோட்டார்ஸ் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்களோட கஸ்டமர் சர்வீஸ்ல இருந்து பைக் சர்வீஸ்ல இருந்து எல்லாமே டாப் நாச்சல இருக்கும். சோ இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ஆஃபர் இந்த ஆடி மாசத்தோட முடிய போகுது. சோ அதனால நம்ம ஷோரூம் உடனே விசிட் பண்ணி உங்களோட பைக்கை புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஷோரூம் காளையார் கோவில் நரிக்கோட்டையில லொகேட் ஆயிருக்கு. சோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க, இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. Bye guys.